சார், இபிஎஸ் நேற்று பேசியிருக்கிறார், சீமானை கூட்டணிக்கு அழைப்பதால் என்ன தவறு?
ஒரு தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்பொழுது அங்கே வந்து எண்ணிக்கைகள் தான் பேசும். நம்மளுடைய ஜனநாயகம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா first past the post system அப்படின்னு வச்சுருக்காங்க. நமக்கு பிடித்திருக்கிறதோ பிடிக்கவில்லையோ இதுதான் நம்மளுடைய தேர்தல் ஜனநாயகமாக இருக்குது. மற்றவர்களெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது சதவீதம், அப்போ நாற்பது சதவீதம் பேர் வந்து எதிர்த்திருக்கிறார்கள், இருபத்தைந்து சதவீதம் பேர் தான் இவருக்கு ஆதரித்திருக்கிறார்கள் என்றாலும் கூட இவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுகிறார். சரியா? இது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா அப்படின்னா இதற்கு மாற்று, சிறந்த மாற்றுன்னு கிடையாது. வெறும் எண்ணிக்கை அளவில் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இருபத்தஞ்சி சதவீதம் நான் வாங்கிட்டா போதும். நீங்கள்லாம் எப்படியும் ஒருத்தன் பத்தொம்பது சதவீதம் வாங்குவான், ஒருத்தன் பதினஞ்சு சதவீதம் வாங்குவான், ஒருத்தன் எட்டு சதவீதம் வாங்குவான். நீங்கள் எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்க போகிறீங்க. அதனால நான் வந்துடுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா இதை முறியடிக்க வேண்டுமா வேண்டாம்? இவர்களை போல நாங்கள் ஒன்றுக்கு போனாலும் கூடயே கூட்டு போவோம்னு நம்ம என்ன இவங்களை கூட்ட வர போகிறோம்? ஒன்றும் கிடையாது. நீ அடுத்த நாளே நீ எதிர்கட்சியாக மாறு, நீ எதிராக பேசு, அது சமரசமே கிடையாது. இது சமரசம் என்று seeman கருதுகிறார். சமரசம் இல்லை என்று நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வேறு எந்த கட்சியுடனும் போட்டி போட்டுடலாம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா சொல்லுங்க.
சார், இபிஎஸ் நேற்று பேசியிருக்கிறார், சீமானை கூட்டணிக்கு அழைப்பதால் என்ன தவறு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். கூட்டணி பேரம் வந்து வீரியம் எடுத்திருக்கிறது, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்பொழுது அங்கே வந்து எண்ணிக்கைகள் தான் பேசும். நம்மளுடைய ஜனநாயகம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா first past the post system அப்படின்னு வச்சுருக்காங்க. நமக்கு பிடித்திருக்கிறதோ பிடிக்கவில்லையோ இதுதான் நம்மளுடைய தேர்தல் ஜனநாயகமாக இருக்குது. இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் பார்த்தீங்கன்னாக்க யார் முதலில் அந்த எண்ணிக்கை அளவில் வந்து பெரும்பான்மையை பெறுகிறார்கள் அப்படின்ற அளவில் தான் அவங்க வந்து வெற்றி பெறுவதும் தோல்வி உருவதும் ஐ மீன் அவங்க தோல்வி பெறுவதும் அது வந்து முடிவு செய்யப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருப்பார். அவருக்கு எதிரே வந்திருக்கக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சதவீத வாக்குகளை பெற்றிருப்பார். கூட இன்னொருத்தர் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருப்பார், இன்னொருத்தர் பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருப்பார். இந்த பன்னிரெண்டு பத்தொம்போது இதையெல்லாம் சேர்த்திங்கன்னா இந்த இவர் பெற்ற வாக்குகளை விட அதிகமாக இருக்கும். அப்போது ஒட்டுமொத்தமாக அந்த தொகுதி மக்கள் பெரும்பான்மையாக இவரை நிராகரித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். எண்ணிக்கை அளவில் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றவர் மற்றவர்களெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது சதவீதம், அப்போ நாற்பது சதவீதம் பேர் வந்து எதிர்த்திருக்கிறார்கள்.
இருபத்தைந்து சதவீதம் பேர் தான் இவருக்கு ஆதரித்திருக்கிறார்கள் என்றாலும் கூட இவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுகிறார். சரியா? இது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா அப்படின்னா இதற்கு மாற்று, சிறந்த மாற்றுன்னு கிடையாது. அப்போ நம்ம ப்ரப்போர்ஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு போகணும். விகிதாச்சார அளவில் நம்ம வந்து பிரதிநிதித்துவம் அப்படின்னு போகணும். அது ஒரு குழப்படி ஆகும். அதனால தான் நம்மளுடைய ஏன்னா நம்மளுடைய நாடு நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட நாடு அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ஜனநாயகத்தில் first past the post system, நீங்கள் தேர்தல் அரசியலுக்குள் வந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு வாக்கு பெறுகிறீர்கள், எதிர்த்து நிற்பவர் எவ்வளவு வாக்குகள் பெறுகிறார், அவர் கூடுதலாக பெறுகிறார் என்றால் உங்களை சேர்த்து மற்றவர்கள்லாம் வேறு வேறு எண்ணிக்கைகளில் வாக்குகளை பெற்றிருந்தாலும் அந்த எண்ணிக்கைகளெல்லாம் கூடுதலாக அந்த கூட்டினால் அந்த தொகை வந்து இதை விட அதிகமாக வந்தாலும் கூட அவர்தான் வெற்றி பெற்றவர். இப்படியான ஒரு ஜனநாயகத்தில் நீங்கள் தேர்தலில் ப பங்கு பெற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டீர்கள். முடிவெடுத்து நீங்கள் தேர்தலில் பங்கு பெறுகிறீர்கள். சரியா? இப்போ நான்கு தேர்தலில் நீங்கள் பங்கு பெற்றிருக்கீங்க. நான் சொல்கிறது பொது தேர்தல்கள், நடுவில் இடைத்தேர்தலாம் வந்து அதெல்லாம் பங்கு பெற்றீங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
பொது தேர்தல்களில் சொல்கிறேன். இப்போ பிரச்சனை என்ன? திமுக ஆட்சி, அது திமுகவினருக்கே எதிரான ஒரு ஆட்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அது ஒரு குடும்பத்திற்கான ஆட்சியாக அது பார்க்கப்படுகிறது. இது அகற்றப்பட வேண்டும் என்பதில் எல்லாருக்கும் வந்து
கண்டிப்பா
ஒரு ஒரு ஒத்த கருத்து இருக்கு கருத்து இருக்கு அதாவது என்னன்னா, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கிறது அப்படின்னும் பொழுது இப்போ seeman என்ன சொல்றாருன்னா, இதற்கு மாற்று இன்னொரு மக்கள் விரோத ஆட்சியை உருவாக்குவது கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
ஒத்த கருத்தாக தான் இருக்கிறாங்க.
உள்ளபடியே ஏற்கிறேன், அவர் சொல்றத உள்ளபடியே நான் வந்து ஏற்றுக்கிறேன், ஆமோதிக்கிறேன். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய இந்த ஆட்சி ஜனநாயகத்தின் மாண்புகளை பின்பற்றுகின்ற ஆட்சியா? ஒரு ஒரு ஆட்சி போக வேண்டும் என்று முடிவெடுக்கிறோம். நாம் வந்து இவங்க போகணும், இவங்க ஆட்சியை விட்டு இறங்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நாம் அதுக்கு மாற்றாக வருகிறோம் என்று சொல்வது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. ஆனால் இந்த ஆட்சி ஜனநாயகத்தின் மாண்புகளை பின்பற்றக்கூடிய ஆட்சியா என்றால் இல்லை. ஒன்றுமில்லை. உதாரணத்திற்கு seeman அவர்கள் மீது, அவர் ஒரு கட்சி, தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக நான் பார்க்குறேன். அப்படி அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர், தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடியவர் மீது இவர்கள் நடத்தக்கூடிய தனிப்பட்ட தாக்குதல்கள் பாருங்க.
கண்டிப்பா.
ஸ்டேட் மெஷினரியை பயன்படுத்துகிறாங்க. ஸ்டேட் மெஷினரின்னா என்ன? காவல்துறையை பயன்படுத்துகிறாங்க. ஒரு காவல்துறை அதிகாரி அத்துமீறி அவங்க வீட்டுக்குள்ள நுழைந்து ஒரு கட்சியுடைய மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் வீட்டில் இல்லை அப்படிங்கிற நிலையில் அவங்களுடைய மனைவிட்டு அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதை நம்ம பார்த்தோம். நம்ம எல்லாருமே காணொலியில் பார்த்தோம்.
ஆமா.
சரியா? இதையே எதிர்கட்சி வரிசையில் இருந்து துர்கா ஸ்டாலினிடம் காவல்துறையினர் நடந்து கொண்டிருந்தால் ஏற்றுக்கிருப்போமா?
ஏற்றுட்டு இருப்போமா?
இல்ல.
இல்லை இதையே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வீட்டில் போயிட்டு இவங்க இந்த மாதிரி அத்துமீறி இருந்தால் ஏற்றுட்டு இருப்பாங்களா? அப்போது seeman என்றால் கிளுக்கிறியா? மூன்றாவது பெரிய கட்சிங்க அது. அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான ஒரு அத்துமீறலை செய்யக்கூடிய துணிச்சல் எங்கிருந்து வருகிறது என்றால், யார் என்ன செய்தாலும் எண்ணிக்கை அளவில் நாங்கள் பலம் பெற்றிருக்கிறோம். இந்த பக்கம் திருமாவளவன் இருக்கிறாரு, இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் இருக்காங்க, இந்த பக்கம் காங்கிரஸ் இருக்குது, இந்த பக்கம் அந்த அங்கே வைகோ இருக்கார் ஓரமாக. இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து எண்ணிக்கை அளவில் இதையெல்லாம் கூட்டினீர்கள் என்றால் நாங்கள் நாற்பது நாற்பத்தி ஏழு சதவீதம் என்று நாங்கள் நிரூபித்தோம் நாடாளுமன்ற தேர்தலில். அதில் வந்து எங்களுக்கு ம ஒரு எதிர்ப்பு நிலை இருந்தாலும் கூட நாற்பது சதவீதத்தில் நாங்கள் நின்றுடுவோம். இந்த நாற்பதை வைத்து நான் ஜெயித்து விடுவேன் அப்படின்னு ஒருத்தர் இருமாப்புடன் சொல்வார் என்றால் இவரை பதவியிலிருந்து இறக்க வேண்டியது அவசியமா இல்லையா? இவ்வளவுதான் கேள்வி. நீ நன்மை செய்து நான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன், அல்லது ஆட்சிக்கு வந்து நான் நன்மை செய்திருக்கிறேன், நான் தொடர்ந்து என்னுடைய ஆட்சியை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறவனை நீங்கள் வந்து சரி ஜனநாயகத்தில் பார்த்துடலாம்ப்பா, நீ ஏன் நானான்னு பார்த்துடலாம் அப்படின்னு நீங்கள் போட்டி போடுறதுல தப்பு கிடையாது, சரியா?
ஆமா.
நான் இதுவரை செய்த நன்மைகள் இவை அப்படின்னு பட்டியலிட்டு பேசுகிறவன்ட்டையும் சரி அந்த நன்மைகளை நம்ம விவாதத்திற்கு உட்படுத்தலாம் அப்படின்னு கொண்டு போகலாம். ஆனால் இந்த எந்த நன்மையும் செய்யாமல் வெறும் எண்ணிக்கை அளவில், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இருபத்தஞ்சி சதவீதம் நான் வாங்கிட்டா போதும். நீங்கள்லாம் எப்படியும் ஒருத்தன் பத்தொம்பது சதவீதம் வாங்குவான், ஒருத்தன் பதினஞ்சு சதவீதம் வாங்குவான், ஒருத்தன் எட்டு சதவீதம் வாங்குவான், நீங்கள் எல்லோரும் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்க போகிறீங்க, அதனால நான் வந்துடுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா இதை முறியடிக்க வேண்டுமா வேண்டாம்? முறியடிக்க வேண்டும் என்றால் seeman அவர்கள் இந்த கூட்டணிக்குள் வர வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ண ஓட்டம். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிரதிபலிக்கிறார். என்ன சொல்கிறாருனாக்கா, ஏன் சீமானோட பேசக்கூடாது, அவர் ஒன்றும் தீண்டத்தகாத நபர் கிடையாது, மூன்றாவது பெரிய கட்சி, சுயம்புவாக எழுந்து நின்றிருக்கிறார், யாருடைய பின்புலமும் இல்லாமல் வந்து நிற்கிறார். இன்றைக்கு அவருக்கு வாக்களித்திருக்கின்ற அந்த முப்பத்தாறு லட்சம் மக்கள் என்பவர்கள் நாம் தமிழர் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், seeman என்கிற அந்த தனிப்பெரும் ஆளுமையை பின்பற் பின்பற்றக்கூடியவர்கள், ஆமோதிக்கக்கூடியவர்கள். அவர்கள் வந்து வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். நீ சின்னத்தை பிடுங்கினாய். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா பத்து மாவட்ட செயலாளர் மா மாவட்ட தலைவர்களே அங்கிருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
விலகி இருக்காங்க.
விலகில பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அவுட்ரைட்டாக, சரியா? திமுக அதை செய்கிறது, திமுக அதை செய்யும், திமுகவுடைய வேலை அது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, seeman வந்து மேலே இப்போ கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, சீமானை வந்து யாரும் தடுக்காதீங்க, அவரை பேச விடுங்க, அவங்களுடைய கட்சிக்காரங்களை எதுவும் தொடாதீங்க. ஏன் அப்படின்னா வாக்குகளை பிரிக்கணும்.
அடுத்து நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? திரும்பி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? திரும்பவும் அவர்களை நம்ம தாக்குவோம். எங்கே போக போகிறார்?
இல்ல, இபிஎஸ் அவர்களின் வாக்குகளை பிரிக்கணும்.
இபிஎஸ்ன்றது வாக்குகள் கிடையாது. நீங்க புரிஞ்சுக்கோங்க, இபிஎஸ் என்பவர்களுடைய வாக்கு கிடையாது, அதிமுகவுடைய வாக்குகளும் கிடையாது.
இல்ல, அதாவது ஏடிஎம்கேவின் வாக்குகளை பிரிக்கணும்ன்றதுக்காக.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுகவோட வாக்குகள் எங்கேயும் போக போறது, அதிமுக தான் வரப்போகுது. திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கணும். இங்கே நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இபிஎஸ் என்பவர் அதிமுகவுடைய முகம், சரியா? இபிஎஸ் என்பவர் தனி தனி நபர் கிடையாது, அவர் அதிமுகவின் முகம், சரியா? இப்போ அதிமுகவுடைய வாக்குகள் என்பது அது அதிமுகவுக்கு தான் போக போகுது. ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள், அதாவது எந்த கட்சியும் சாராதவர்கள் இருக்காங்க பாருங்க, அதுல திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு வாக்குகளை கணிசமாக பெற்றிருக்கின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி.
நிச்சயமா
யதார்த்த அரசியலை பேசுவோம், யதார்த்த எண்ணிக்கையின் அடிப்படையில் பேசுவோம்.
நிச்சயமா.
அப்படி பெற்றிருக்கின்ற அந்த நாம் தமிழர் கட்சியை இப்படியே வைத்திருப்போம். இப்போ அடுத்து நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி அதையே பண்ணுவோம். நம்ம தான் நிறைய வழக்கு போட்டிருக்கோம்ல, அதை வச்சு லாக் பண்ணிடுவோம். இதுதான் இவர்களுடைய எண்ண ஓட்டம். இந்த எண்ண ஓட்டம் என்பது தவறு.
இல்ல, என்னதான் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து இந்த மாதிரி கூட்டணிக்கு அழைத்தால் தவறு இல்லை. இப்ப நீங்களும் சொல்றீங்க சேர்வதால என்ன தவறு, ஒரு எதிரியை எதிர்க்கணும்னா வலிமை வேணும் அப்படின்றத பதிவு பண்றீங்க.
நீ ஜெய் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஜெயிச்சு இவங்களை வீட்டுக்கு அனுப்பினதுக்கு அப்புறம் அடுத்த நாளே நீங்க எதிர்கட்சியா மாறுங்க, நீங்க எதிர பேசுங்க. இவர்களை போல நாங்கள் ஒண்ணுக்கு போனாலும் கூடயே கூட்டு போவோம்னு நம்ம என்ன இவங்களை கூட்ட வர போறோம்? ஒன்றும் கிடையாது. நீ அடுத்த நாளே நீ எதிர்கட்சியாக மாறு, நீ எதிராக பேசு. அது சமரசமே கிடையாது. இது சமரசம் என்று seeman கருதுகிறார். சமரசம் இல்லை என்று நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்க வேறு எந்த கட்சியுடனும் போட்டி போட்டுடலாம், காங்கிரஸோட போட்டி போடலாம், பாஜகவுடன் போட்டி போடலாம், அதிமுகவுடன் போட்டி போடலாம், இவங்க எல்லாரோடையும் நீங்க போட்டி போடலாம். ஆனால் திமுக என்று வரும்பொழுது இவங்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இப்போ பத்து மாவட்ட தலைவர்கள் எடுக்கும்போது இவங்களுக்கு தெரியாதா இந்த நாம் தமிழர் கட்சி வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் பிரிக்கிறதுன்னு தெரியாதா? அப்படி கிடையாது. அவங்களோட நோக்கம் நாம் தமிழர் கட்சி என்பதே இருக்கக்கூடாது. சித்தாந்த ரீதியாக அடிமடியில் கை வைக்கிறார் seeman அப்படின்றது அவங்களுக்கு புரியுது.
ஆமா,
அதே சமயத்துல சீமானை இப்போ விட்டு விட விடவும் முடியாது. ஏன்னா சீமானை வைத்துத்தான் இந்த எதிர்ப்பு வாக்குகளை பிளக்கணும். இதுதான் இவங்களுடைய எண்ண ஓட்டம். அப்போ என்னன்னா இவங்களுக்கு seeman மேல பாசம் கிடையாது. இப்போ சொல்றாங்க இல்லையா, இப்போ இந்த இப்போ கடந்த மாதம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, சீமானை தடுக்காதீர்கள், சீமானுடைய கருத்துக்களை வந்து ஒளிபரப்புங்கள் அப்படின்னு மீடியாவுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, போலீஸ்க்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா seeman மேலே பாசம் கிடையாது, அதிமுக மேலே காண்டு. அதனால இவர்கள் அதை செய்கிறார்கள். அப்போ இவங்க திரும்பி ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க? முதல்ல அவங்க டார்கெட் பண்ண போகிறது அதிமுக கிடையாது. முதல்ல அவங்க டார்கெட் பண்ண போகிறது seeman அவர்களே தான். முதல்ல அவங்க டார்கெட் பண்ண போகிறது நாம் தமிழர் கட்சி தான். இதை பார்த்து seeman பயப்பட போகிறதில்லை. ஆனால் என்னுடைய கேள்வி, அதற்கு எதற்கான அதற்கான வாய்ப்பை நாம் ஏன் கொடுக்கணும்? மாறாக seeman எதிர்கட்சி தலைவராக வந்து அமரட்டமே.
ஏன் உட்காரக்கூடாது?
கூட்டணி என்பது கொள்கை வேறு கூட்டணி வேறு என்பது கிடையாது அப்படின்றது தானே seeman அவர்களினுடைய உறுதி.
கரெக்டு. தேர்தல் அரசியல் அப்படி பண்ண முடியாது. ஏங்க, தேர்தல் அரசியலில் seeman கொள்கைகளை முழுவதுமாக கொண்டு போக முடியுமா? தமிழ் தேசியம் என்பது என்னங்க? இந்த கொள்கையை முழுவதுமாக நீங்கள் கொண்டு போய் வைக்க முடியுமா? அப்போ அந்த இடத்த நீங்கள் சமரசம் பண்ணுறீங்கல்ல. நான் சொல்லுவது என்னென்னா, இது சமுதாயத்திற்கே விரோதமான ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னும் பொழுது நாம் சில சமரசங்களை செய்து தான் ஆகணும். அந்த சமரசங்களுக்கு seeman உடன்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் திணிக்க முடியாது, அது அவருடைய விருப்பம். அவர் வந்து அது உடன்படுகிறார், உடன்படலைன்றது அவருடைய விருப்பம். ஆனால் என்னுடைய கருத்து.